எம்ஜிஆர். சொல்லுங்கள் திரு எம்ஜிஆர், இதுதான் முதல் முறையாக நீங்கள் லண்டனுக்கு வந்தது அல்லவா?
படம் எடுப்பதற்காக உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்திற்காக படப்பிடிப்பிற்காக ஜப்பான், ஹாங்காங், பேங்காக், சிங்கப்பூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் போனேன்.
ம். ஆ ஆ பல சரி, கிழக்கு ஆசிய நாடுகள், கிழக்கு முப்புறம். சொல்லுங்க, இந்த விஜயம் பிரிட்டனுக்கு நீங்க வர முடிஞ்சது எதனால?
ஒரு சில நண்பர்களும் திரைப்படக் கழகத்தவர்களும் எங்களை வர வேண்டும் என்று அழைத்து முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் விளைவாக என்னால் வர முடிந்தது.
ம். சரி. ம். சரி.
என்னுடைய குழுவினரால் வர முடிந்தது. 1967ஆம் ஆண்டு அழைக்கப்பட்டேன்.
சரி.
அப்பொழுது எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அரசியல் காரணமாக ஒருவரால் சுடப்பட்டதனால் என்னால் செல்ல முடியவில்லை.
சரி.
71இல் நான் அழைக்கப்பட்டேன்.
சரி.
அப்பொழுது தேர்தல் தமிழகத்திலே வந்துவிட்ட காரணத்தால் என்னுடைய கட்சியாக இருந்த அப்பொழுது இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பணியாற்ற வேண்டிய காரணத்தால் நான் வெளிநாடு செல்ல முடியவில்லை.
சரி. சரி.
இப்பொழுது கொஞ்சம் ஓய்வு கிடைத்தது, தேவையும் இருந்தது.
ம்.
கலையை பற்றியும் அரசியலை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம், ஆவல் அதிகமாக இருந்த காரணத்தால் மாஸ்கோ செல்லுகின்ற வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொண்டேன்.
சரி.
திரைப்பட விழாவில் என்னுடைய படம் காட்டப்படுவதற்காக நான் செல்லவில்லை.
ஆஹா. சரி.
ஆனால் திரைப்பட விழாவில் சம்பந்தப்படாமல் பார்க்கப்படுகின்ற படங்களிலே ஒன்றாக நான் நடித்த எடுத்த உலகம் சுற்று வாலிபன் படமும் சத்யா மூவிசார் என்ற நிறுவனத்தால் எடுத்த ரிக்ஷாக்கார் என்ற படத்தையும் காட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆஹா. ஆஹா.
அதற்காக சென்றோம்.
சென்றது.
அது மட்டுமல்ல, முக்கியமானதாக ரஷ்யா இந்திய கூட்டுறவு பட தயாரிப்பு என்கிற முறையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நான் பங்குதாரராக இருக்கின்ற நிறுவனமும் அங்கே சோவியன் பிலிம்ஸ் என்கிற அமைப்பும் சேர்ந்து படம் எடுப்பதாக நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா. சரி. சரி.
அதற்காகத்தான் சென்றோம்.
சரி.